அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நாள் வரலட்சுமி நோம்புங்க. எங்கள் வீட்டில் சிறப்பாக கொண்டாடியதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். பூஜைக்கு தேவையான சாமந்தி, ரோஜா, குண்டுமல்லி, ஜாதி மல்லி, மறிக்கொழுந்து, தாமரைப்பூ, சம்பங்கி, வாடாமல்லி, கனகாம்பரம் எல்லா பூக்களையும் வாங்கிட்டு வந்தோம். வீட்டில் பூக்கிற அருகம்புல், நந்தியாவட்டப்பூ, துளசி, பாரிஜாத்தம், மருதாணி இலைகள், அரளி, மாதுளைப்பூ எல்லா பூக்களையும் பறித்து வச்சோம். சுமங்கலி தாம்பூலம் தர்றதுக்காக மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, கண்ணாடி வளையல், மஞ்சள் கிழங்கு, சீப்பு, கண்ணாடி, பித்தளையில் சின்ன கிண்ணம், அதில் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். வச்சு கொடுக்க பிளேட்ஸும் வாங்கியிருந்தேன். அன்னாச்சி, ஆப்பிள், மாதுளை, சீத்தாப்பழம், திராட்சைப்பழம், மாம்பழம், செவ்வாழை, செரி, எலுமிச்சை, நெல்லிக்கனி பழங்களோட கோலமும் தாம்பூலமும் ரெடி.